காவல்துறை வந்து ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக இருக்குது. காவல்துறை வந்து அவங்க படித்த அந்த படிப்பை வந்து வெளிப்படுத்தலை. ஆளுங்கட்சிக்கு ஒரு வேலைக்காரன் எப்படி வேலை செய்வானோ அது போல் காவல்துறை வந்து அவங்களுக்கு ஏவல் துறை அவங்க சொல்கிற வேலையை அது செய்யுது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. காவல்துறை வந்து இது அறவழியில் ஒரு அறவழியில் ஒரு போராட்டம் நடத்துகிறோம். இது பார்த்தீங்கன்னா tamilnadu முழுக்க சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படலை. பல நீ நேற்று வந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. அந்த பிரச்சனை முடியறதுக்குள்ளே இதை இன்னொரு இடத்துல இன்னொரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. இன்னொரு இடத்துல நாலு பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. இந்த பாலியல் பலாத்காரமும் சட்டம் ஒழுங்கு கெடுதலும் தொ தமிழ்நாட்டில் தொடர்ந்துக்கினே இருக்குது. இதை யார் கேட்பாங்க? எதிர்கட்சியினுடைய பணி என்ன? சட்டம் ஒழுங்கு கெடுவதை தட்டி கேட்பது தான் எதிர்கட்சியினுடைய பணி. அதை தான் நாங்கள் வந்து எதிர்கட்சியாக இன்றைக்கி இருந்து அண்ணன் edapadiyar வந்து சரியான மு முறையில் எங்களை லீட் பண்ணி அற போராட்டத்தை நாங்கள் நடத்திக்கின்னு இருக்கோம். ஆனால் காவல்துறை வந்து எப்படியாவது இந்த போராட்டத்தை நீத்து போக பண்ணணும், பொதுமக்கள் மத்தியில் இந்த போராட்டத்தை எடுத்து போகக்கூடாது அப்படின்றாங்க. காவல்துறையினுடைய அந்த ஜம்போ நம்மக்கிட்ட பலிக்காது. கண்டிப்பாக இந்த போராட்டம் எதிர் பொதுமக்கள் இடத்துல போய் சேரும். இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றி கொள்ளுவோம். எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மாவினுடைய ஆட்சியை அண்ணன் edapadiyar தலைமையில் கண்டிப்பாக தமிழகத்தில் கொண்டு வருவோம். இந்த விடியா திமுக அரசுக்கு நிச்சயமாக சாவுமணி அடிப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.